ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to our channel Kodai Hills Cooking. இன்றைக்கி லஞ்சுக்கு தக்காளி சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு அஞ்சு தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன்.
தக்காளி சாப்பாடு செய்கிறதுக்கு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
எண்ணெய் சூடேறினதும் ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு,
ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை, மூணு பெரிய வெங்காயம் நறுக்குனது சேர்த்துக்கிறேன். இந்த ரெண்டு பச்சை மிளகா, நறுக்கின புதினா மல்லி இலை, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதோட கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அரைச்ச தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கிறேன். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் நல்லா வ வதக்கிக்கிறலாம். மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு. மூடி போட்டு வெயிட்டு போட்டு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். காடை முட்டை கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு காடை முட்டையை ஒரு குக்கரில் சேர்த்து வேக வச்சுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து தக்காளி சாப்பாடுக்கு தொட்டுக்கிறதுக்கு கடல தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்துருக்கேன். அதோட ஒரு காஞ்ச மிளகா, பூண்டு உரிச்சது ரெண்டு பல், ஒரு டேபிள் ஸ்பூனு பொட்டுக்கடலை, ஒரு கொஞ்சமாக கல் உப்பு. மூடி போட்டு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. காடை முட்டை தொக்கு செய்ய போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடு என்னது கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் நறுக்குனது சேர்த்துக்கிறேன்.
காடை முட்டை வெந்துருச்சு, எடுத்து உரிச்சுக்கலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதோட ரெண்டு ந தக்காளி நறுக்குனது சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள். நல்லா மசாலாவெல்லாம் நல்லா சேர்த்து வதக்கிக்கிறேன். ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வேகட்டும். தொக்குக்கு மூ தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அதோட வேக வச்ச காடை முட்டையை சேர்த்துக்கிறேன். மல்லி இலையை நறுக்கி சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் தக்காளி சாப்பாடு, காடை முட்டை கிரேவி, கடல தேங்காய் சட்னி. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் செஞ்ச லஞ்ச். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.